ஒரு ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் அதிகாரமானால் சனியினுடைய நன்மை மற்றும் தீமைகள் நடக்கும். ஒரு குடும்பத்தில் ரெண்டு குழந்தை, ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது, இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் சனி அதிகாரமா இருக்குன்னு அர்த்தம். எப்பயுமே பூர்வீகத்துக்குள்ளேயே வாழணும், பூர்வீகத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கணும்ன்ற ஆசை, ஆனா பூர்வீகத்தில் இருக்க முடியாத நிலைகள், இந்த பிரச்சனையெல்லாம் இவர் அனுபவிக்கிறார். பொதுவாக ராகு கேது சந்தியில் இருந்தாலே அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். ராகு கேது விளிம்பு இருக்கிறவங்க அவங்க வேலையை மட்டுமே சாதிக்கணும், அவங்க வேலையை மட்டுமே எல்லாரும் செய்யணும்னு நினைப்பாங்க. அதனாலேயே பெரிய பெரிய ஆபீசர்ஸுடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ராகு கேது சந்தியில் இருக்கும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் rajanadi ka pa. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் தொடர்ச்சியாக அதிகாரமான கிரகங்கள் தொடர்பான தகவல்களை வரிசையாக பார்த்துட்டு வரோம். கடந்த வீடியோக்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்குமான அதிகார இடங்கள், அதிகாரமானதற்கான பலன்கள், அது எப்படி இருக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய கிரகம் வந்து சனி. சனி என்றவுடன் எல்லாரும் நீதிமான அதுன்னு சொல்லுவாங்க. அப்போ சனி வந்து பவராக இருந்தா கெட்டது நடக்கும், சனி பல பலம் இழந்திருந்தா நல்லது நடக்கும், இந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்கு. நம்ம அதுக்குள்ள போக வேணாம். ஒரு ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் அதிகாரமானால் சனியினுடைய நன்மை மற்றும் தீமைகள் நடக்கும். அது எப்படி சார் ஒரே ஜாதகத்தில் நன்மை தீமை நடக்கும்னா கண்டிப்பா நடக்கும். அதை நான் வரிசையா சொல்றேன். என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றால் எல்லாமே ஒண்ணுதான். அப்ப சனி ஆட்சி உச்சம் நீச்சம், இந்த அடுத்த ஆட்சிக்கு ஏழாவது ராசியில் அமர்வது. சனி என்ற கிரகம் மகரம் கும்பம், சிம்மம் கடகம், மேசம் துலாம். அப்ப மகரத்திலையும் கும்பத்திலையும் ஆட்சி, கடகத்திலையும் சிம்மத்திலையும் ஆட்சி ராசிக்கு ஏழாவது ராசி, மேசத்துல நீச்சம், துலாத்துல உச்சம். இந்த ஆறு நிலைகளில் சனி இருந்தால் அடுத்த ஒரு ஜாதத்துல சனி உச்சமோ, அடுத்த ஒரு ஜாதத்துல சனி என்ற கிரகம் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்பு நிலையோ இருந்தா அதுவும் வந்து சனி அதிகாரமானதுக்கான பலன் தான். அப்ப இந்த நிலைகளில் உள்ள சனி என்னென்ன செய்யும் அப்படின்னா, அந்த சனி ஜாதகருடைய வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. அப்ப சனியினுடைய காரகம் சொல்லி நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க இல்லையா? சனி எதை குறிக்குது, எந்த உறுப்பை குறிக்குது, என்ன நோயை குறிக்குது, எந்த வேலையை குறிக்குது, என்ன குணத்தை குறிக்குதுலாம் படிச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த ஜாதகருக்கு வந்துடும். உதாரணமா ஒரு ஜாதகத்தில் சனி இந்த மாதிரி அதிகாரமானா அவருக்கு என்ன பிரச்சனை வரும்னா பூர்வீகத்திலிருந்து ஃபர்ஸ்ட் வெளியேற்றும். யாரெல்லாம் பூர்வீகத்தில் இருக்க முடியாமல் வெளியேறுகிறார்களோ அவருடைய ஜாதகத்தில் எல்லாம் இந்த சனி அதிகாரமாக இருக்கும். சனி அதிகாரமானவர்களுடைய வாழ்க்கையில் பூர்வீக சொத்து வந்தாலும் கூட அதை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஒருவேளை அப்படி ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஆளுகளை போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக ஒரு சோபிக்காமையே இருக்கும். அதுக்கடுத்து ஜெனட்டிக்காக வரக்கூடிய, மரபு ரீதியாக வரக்கூடிய நிறைய நோய்கள் வந்து இவங்களுக்கு வருது. நிறைய பேருக்கு இந்த கே இந்த கேன்சர், டிபி, முதுகுத்தண்டுல பிரச்சனை, இடுப்பெலும்பு பிரச்சனை, நரம்பு மண்டலங்கள் பிரச்சனை, பிறவி ஊனங்கள், பிறவி குருடு, பிறவி செவிடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சனி அதிகாரமானதால் வருகிறது. ஒரு குடும்பத்தில் ரெண்டு குழந்தை, ரெட்டை குழந்தை பிறந்திருக்குது, இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்தில் சனி அதிகாரமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த சனி அதிகாரமானாலே அந்த குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு வெளியே சொல்ல முடியாத, அல்லது சொன்னா கூட சரி செய்ய முடியாத, ஒரு மருத்துவம், ஒரு நோய் வந்தா கூட அந்த நோயை சரி செய்ய முடியாத இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல போய் இவங்க மாட்டிக்கிறாங்க. அப்ப சனி என்ற கிரகம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மரபு ரீதியான அந்த வார்த்தை புரிஞ்சுங்க, மரபு ரீதியான வம்ச ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் வச்சிருக்கிறது இந்த சனி. அப்ப சனி என்பது இரண்டு விஷயமா தான் குறிக்கிறோம். ஒன்னு தொழில், ஒன்னொன்னு மரபு.
அதை வந்து கர்மா ரெண்டையும் சேர்த்து கர்மான்ற வார்த்தையில குறி குறிப்பிட்டுறாங்க சனி காரகத்தை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி அதிகாரமாக இருந்தால் அவர் வேலை விஷயமாக வாழ்க்கை முழுவதும் குழப்பிக்கொண்டே இருப்பார். ஒரு ஸ்டாண்டர்டான வேலை அவருக்கு கிடைக்கவே கிடைக்காது. எதுக்கு எடுத்தாலும் மாறிக்கிட்டே இருப்பார். இங்கே ஒரு கால் அங்கே வைப்பார், அங்கே ஒரு கால் வைப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு பிசினஸ் பண்ண போறேன்னு எங்கேயுமே இவருடைய தொழிலுக்கு தகுந்த மதிப்பு கிடைக்காது. ஆனால் ரொம்ப நாலேஜான ஆளாக இருப்பார். எவ்வளோ நாலேஜோ அவ்வளோ நாலேஜ் பெருசாக இருக்கும். ஆனால் அவருடைய நாலேஜுக்கு எங்கேயும் அங்கீகாரம் கிடைக்காம போயிடும். இந்த அங்கீகாரம் கிடைக்காம போறதுக்கு காரணம் சனி அதிகாரம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி அதிகாரமானால் அவர்களுக்கு இந்த தொழில் ரீதியான பிரச்சனை, மரபு ரீதியான பிரச்சனை, எப்பயுமே பூர்வீகத்துக்குள்ளேயே வாழணும், பூர்வீகத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கணும்ன்ற ஆசை, ஆனால் பூர்வீகத்தில் இருக்க முடியாத நிலைகள், இந்த பிரச்சனையெல்லாம் இவர் அனுபவிக்கிறார். பொதுவாக இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது அழுகிடுறது, எலும்புகள் உடஞ்சிடுறது, மனம் சார்ந்த பிரச்சனை. யார் வீட்டிலலாம் வந்து கொஞ்சம் மன நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க ஜாதகத்தில் சனி அதிகாரமாயிருக்குன்னு அர்த்தம். இரட்டை குழந்தைகள் பிறக்கிறது, குடும்பத்தை விட்டு ஓடி போயிடுறது, வேற ஜாதி திருமணங்கள் பண்ணிக்கிறது, எல்லாத்துக்கும் ச சனி தான் காரணம். அப்போ சனி அதிகாரமாக இருந்தால் இவங்க குடும்பத்துக்குள்ள இவருக்கு இதெல்லாம் நடக்கும். சனி என்ற கிரகம் வந்து மயானம், பழைய காலத்து கட்டடம், மரபு ரீதியான ஒரு தெருவு, பழங்காலத்து ஒரு தெருவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தெருவு. இந்த தெருவுகள் எல்லாம் குறிக்கிறது இந்த சனி. அடுத்து சனி என்ற கிரகம் வந்து நீதி, நீதித்துறை இதுக்குள்ள போகலாம். அடுத்து வந்து சர்வீஸ் ஓரியன்டா இந்த லோக்கல் பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலரு, வார்டு மெம்பர் இந்த மாதிரி ஒர்க் பண்றாங்களா இவங்களுக்குலாம் சனி அதிகாரமாக இருக்கும். யாரெல்லாம் சர்வீஸ் ஓரியன்டா மக்களுக்குள்ள மக்களாக ஒர்க் பண்றாங்களோ அவங்களுக்குலாம் இந்த சனி அதிகாரமாக இருக்கும். சனி குறிக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த எலும்பு உடைதல் அதெல்லாம் சொல்றோம். சனி குறிக்கக்கூடிய பகுதிகள் பார்க்குறப்ப கால், எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஞ்சை, எலும்பு மண்டலங்கள், நரம்பு மண்டலங்கள், டோட்டல், அதாவது நரம்பு தனித்தனியாக சொல்றதா இருந்தா புதன், நரம்பு மண்டலங்கள் மொத்தத்தையும் சொல்றதா இருந்தா எப்பயுமே நரம்பு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு சர்விக்கல் இருக்கும், அதுக்கப்புறமா வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்கும் முதுகு தொண்டுல, இது மாதிரி ஏதாவது ஒரு நரம்பு மண்டலங்கள்ல ஏதாவது ஒரு தொல்லை இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கிறத பார்க்குறோம். பொதுவாக இவங்க வந்து நிதானமான ஆளுக, ரொம்ப மெதுவாக செய்யக்கூடிய வேலைகளை நிதானமாக ரொம்ப பக்குவமாக செய்யக்கூடிய ஆளுக. ஆனால் காலத்தோட ஓடு ஓடும் பொழுது இவர்கள் கொஞ்சம் மரபான நபர்களை போல தன்னை காட்டிக்க முயற்சி எடுப்பாங்க. காலத்தோட வேகத்தோட ஒத்து வர மாட்டாங்க. அதனால நிறைய இடங்கள்ல இவங்களுக்கு மதிப்பு கிடைக்காம போயிடும். நிறைய பேர் ஏமாத்தி ஏமாத்தி அடுத்தடுத்து முன்னேறி போயிட்டே இருப்பான். இவர் மட்டும் உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், பெர்ஃபெக்டா இருக்கேன்னு சொல்லி அந்த நிறுவனத்தில் வளர முடியாம இருப்பார் இல்லைங்களா. அதெல்லாம் சனியினுடைய காரகங்கள். அப்ப சனி அதிகாரமாக இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. சனி அதிகாரமானவங்களுடைய குடும்பங்கள்ல சாந்தி, ஈஸ்வரி, சாரதா, வனஜா இந்த மாதிரி பேர்கள் வருது. மணிகண்டன், சுப்பிரமணி, வேலு அந்த மாதிரி பேர் வருது. சனியும் ராகுவும் சேர்ந்துருக்கு அந்த ஜாதகத்துல. சனி அதிகாரமாயிருக்குன்னா கண்டிப்பா அவங்க வீட்டில் வந்து பல்லு உடஞ்சிடுறது, பல்லு கிளிப்பு போடுறது, எலும்பு மண்டலங்கள் உடஞ்சிடுறது, உள்ள பிளேட் வைக்கிறதெல்லாம் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே சனி அதிகாரமானதுக்காக சொல்லக்கூடிய பலன்கள். இப்போ நம்ம சனி என்ற கிரகத்துக்கான பலன்களை தொடர்ந்து பார்த்தோம். அடுத்து ராகு கேதுவையும் பார்த்துடலாம். இப்போ எல்லா கிரகங்களுக்கும் ஆட்சி, உச்சம், நீச்சம் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு, வக்ரம் இருக்கு, பரிவர்த்தனை இருக்குது. இப்போ ராகு கேதுகளுக்கு இந்த ஆட்சி உச்சம் அப்படிங்கிறது நிறைய நூல்களில் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சில ராசிகளில் சில நூல்களில் வந்து ரிஷபம் கொடுத்துருக்காங்க, சில நூல்களில் வந்து மேசத்தை கொடுத்துருக்காங்க, சில நூல்களில் வந்து கடகத்தை கொடுத்துருக்காங்க, சில நூல்களில் மகரம் கொடுத்துருக்காங்க. இது நிறைய நூல்களில் அவங்க அவங்க ஒரு லாஜிக்கை பயன்படுத்தி கொடுக்குறாங்க, அதுக்கான விளக்கங்களையும் கொடுக்குறாங்க. ஆனால் இது பொதுவாக பார்க்குறப்ப இது எங்கேயுமே ஒத்து வரல. அப்போ ஆட்சி கிரகம் ஆட்சி ராசி இல்லாத போது அதுக்கு பரிவர்த்தனையும் கிடையாது.
எப்பயுமே வந்து ராகு கேது வந்து ரிவர்ஸ்லேயே போயிட்டு இருக்கனால அதுக்கு வக்கரகதியும் கிடையாது. அப்போ ராகு கேதுக்கு எப்படி சார் அதிகாரம் கண்டுபிடிக்கணும்? ராகு கேதுக்கு ஒரே ஒரு அதிகாரம் தான், என்னன்னா விளிம்பு. நம்ம பார்க்கக்கூடிய சந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசியினுடைய ஆரம்ப ரெண்டு டிகிரி இறுதி ரெண்டு டிகிரி தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் ராகு கேது என்ற கிரகம் சந்தியில் இருந்து விட்டால், அப்ப ராகு கேது என்னன்னா சந்திரன் அப்படிங்கக்கூடிய கிரகத்தோட பொதுவாக ராகு கேதுனுடைய அந்த டீட்டெயில் நம்ம பேசணும் அப்படின்னா அது சந்திரனை சார்ந்து தான் வருது. சந்திரன் என்பது மனம். மனதையும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் அந்த மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கிளேசங்கள், அவங்களுடைய விருப்பு வெறுப்பு, மாயை, சா இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப டீப்பாக போகிறப்ப மனம் இயங்கக்கூடிய விஷயங்களை ரெண்டாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதை ரெண்டாக பிரிச்சதை வந்து நம்ம ராகு கேதுன்னு பிரிச்சுக்கிறோம். அப்படி தான் லாஜிக்காக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ பொதுவாக ராகு கேது சந்தியில் இருந்தாலே அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். நிறைய கேஸ் பார்க்குறேன், ராகு கேது சந்தியில் இருக்கிறவங்க எப்பயுமே ஒரு மாதிரி டிப்ரெஷன்லேயே இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு தற்கொலை எண்ணங்கள் வரதெல்லாமே இந்த ராகு கேது சந்தியில் இருக்கிறது தான். அப்போ ராகு கேது அதிகாரமானால் தற்கொலை எண்ணங்களை கடந்து வர வேண்டியது இருக்கிறது. இவர் கிளம்புனாரு வீட்டை விட்டு வேலைக்கு கிளம்புனாருன்னா ஊர்ல இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க பூரா வேலை பார்க்க விட மாட்டார். இவர் வேலையை பார்க்கணும். இவர் வேலையாகணும்னா எல்லாத்தையும் மெண்டலாகிட்டு போயிடுவார். இவர் வேலையை மட்டும் தான் கவனிக்கணும், வேற யாரும் எந்த வேலையும் கவனிக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு குணம் இருக்கும். ஒரு சைக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த அவருக்கு பேர் வைக்கிற அளவுக்கு கூட அவர் குடும்பத்தில் அந்த அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பார் எல்லாத்தையுமே. ராகுக்கு இது விளிம்பு இருக்கிறவங்க அவங்க வேலையை மட்டுமே சாதிக்கணும், அவங்க வேலையை மட்டுமே எல்லாரும் செய்யணும்னு நினைப்பாங்க. அதனாலேயே பெரிய பெரிய ஆபீசர்ஸுடைய ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ராகு கேது சந்தியில் இருக்கும். அப்போ ராகு கேது விளிம்புல இருந்தா ரொம்ப கராரான ஆளுகளாகவும், இந்த மிலிட்ரின்னு சொல்றாங்க இல்லைங்களா, சும்மா ஒரு உதாரணத்துக்கு மிலிட்ரிக்காரர் மாதிரி மிலிட்ரி ஸ்ட்ரிக்ட், மிலிட்ரி எம்டன் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த மாதிரி குணங்கள் அவங்களுக்கு இருக்கிறதுனால அவங்களை எல்லாரும் வெறுக்கக்கூடிய நிலைகள் வரலாம். ஆனால் இவங்க ஹையர் போஸ்ட்டுக்கு போறவங்களாம் இவங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ்னு பார்க்குறப்ப குடும்பத்துக்குள்ள எதுக்காக இந்த பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாம பிரிவுகள் நிறைய பேருக்கு வரும். தற்கொலை எண்ணங்கள் வர்றது, தற்கொலை பண்ணி இறந்துடுறது, ஏன்டா வாழ்கிறோம் கூடிய ஃபீல் வர்றது, எப்போ பார்த்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு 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 சொல்ல முடியாத ஒரு வேதனைகள் ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் இருந்துக்கிட்டே இருக்கிறது, ஒரு மாதிரி நெகட்டிவான தாட் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு வீட் வெளியெல்லாம் ஜாலியாக இருப்பார், வீட்டுக்குள்ளே வந்தால் ரொம்ப அமைதியாக ஒரு மாதிரி டம்பான மாதிரி ஒரு வீடு, ஒரு அமைதியான ஒரு சூழல் இருக்கிறது. இது மாதிரி இனம் புரியாத பயம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, எதுக்காக இந்த பிரச்சனைலாம் நடக்குது, ஏன் வாழ்கிறோம், ஏன் அதெல்லாம் நடக்குது அப்படிங்கக்கூடிய சிந்தனை. ஒரு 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 விஷயத்தை சந்தோஷமா அனுபவிக்கணும்னு நம்ம அங்கே போவோம், அங்கே போன ஒரு சண்டை வந்துடும். இது மாதிரி ஒரு பிரச்சனைகளை வாழ்க்கை ஃபுல்லாக சந்திக்கிறது எல்லாமே இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு சந்தியில் இருந்தா. அதுக்கப்புறமா வந்து உள்ளுறுப்புகளில் வரக்கூடிய நோய்கள். இப்போ வந்து கை வலிக்குது அப்படின்னா தைலம் தடவலாம், தலை வலிக்குதுன்னா தைலம் தடவலாம், கிட்னி வலிக்குதுன்னா என்னத்தை தடவுவீங்க? அப்போ எனக்கு லிவர் வலிக்குது, ஹார்ட் வலிக்குது, நுரையீரல் வீங்கி இருக்குன்னா என்ன செய்வீங்க? அதுக்குள்ள போய் தைலம் தடவ முடியாது இல்லையா? அது மாதிரி உள்ளுறுப்புகளில் வரக்கூடிய தொற்றுகள், உள்ளுறுப்புகளில் வரக்கூடிய வீக்கங்கள், இன்ஃபெக்ஷன் ஆகுறது, அதுக்கப்புறமா வண்டு கடிக்கிறது, பூச்சி கடிக்கிறது, அலர்ஜி ஆகுறது, உணவு அலர்ஜி ஆகுறது, உணவு அலர்ஜி ஆன உடனே அந்த குடலையை வெட்டி எடுக்கிறது, ஏதாச்சும் ஒரு அலர்ஜி ஆனால் அந்த நரம்பு வெட்டி எடுக்கிறது, இது மாதிரி ரொம்ப டீப்பான ஒரு இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்துறது. இது எல்லாமே இந்த ராகு கேது சந்தியில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி நடக்குது. நைட்டு பல்லு கடிச்சிட்டே இருப்பாங்க, கீழே விழுந்துருவாங்க. அடிக்கடி அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கீழே விழுகிறது, கட்டில இருந்து கீழே விழுகிறது, இந்த மாதிரி ஒரு மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தோட ரிலேட்டடான சில பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது எல்லாமே இந்த ராகு கேதுனுடைய சந்தி தான். அப்ப சனி, ராகு, கேது இந்த மூன்றுமே பார்க்குறப்போ ஏறத்தாழ ஒரே மாதிரியான பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் இந்த ராகு கேது என்பது ஒரு ம மரபு ரீதியாக வராமல் இவருக்கு மட்டுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பிரச்சனைகளையும், சனி என்பது மரபு ரீதியாகவே தொடர்ந்து வர மாதிரி ஒரு பிரச்சனையும் கொடுக்கும். இந்த ராகு கேது சந்தியில் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அம்மா தங்கச்சிக்கோ அப்பா தங்க அப்பாவுடைய தம்பிக்கோ யாருக்காச்சும் இந்த ராகு கேது விளிம்புல இருக்கும். இந்த ராகு கேது விளிம்புமே சனியை போல ஒரு மரபு தொடர்போட தான் வருது. அப்ப இந்த சனி ராகு கேது இந்த மூன்றுமே வந்து மரபு தொடர்பான பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய கிரகங்களாக பார்க்கிறோம். இது போல நிறைய ஜோதிட தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.